நடிகை ராதிகா சரத்குமார் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது சமூக வலைதளங்களில் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. என்னென்னா, தனக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு காலில் முழங்காலில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கான். அதோடையே 2 படங்கள் நடிச்சிட்டாங்களாம். வலி நிவாரணி, அதற்கப்புறம் ஸ்ப்ரே அப்படின்னு வாங்கி அவங்க உபயோகப்படுத்தி அவங்களுடைய இன்ஸ்டண்ட்டாக வலியை வந்து குறைச்சிருக்கிறாங்க. ஆனால் அது சுத்தமாக நிற்கலையாம். மருத்துவரிடம் போனப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க மருத்துவர்கள்னா, அறுவை சிகிச்சை செய்கிறது தான் பெஸ்ட்டுன்னு. அதன் அடிப்படையில் அறுவை சிகிச்சையும் நடத்திட்டாங்க. அதற்கப்புறமாக சரத்குமார் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, தன்னை ஒரு குழந்தை போல பார்த்துருக்கிறாருன்னு ராதிகா அவர்கள் ரொம்பவே நெகிழ்ந்து பேசியிருந்தாங்க. இப்படி ஒரு கணவர் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. ராதிகா அவர்கள் சரத்குமார் அவர்களுக்கு இரண்டாவது மனைவி அப்படின்றது தெரியும். அதே போல தான் ராதிகா அவர்களும் தன்னுடைய திருமண வாழ்க்கை சரியாக அமையாதனால தான் சரத்குமார் அவர்களை விரும்பி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. 2 பேருக்குமே பிள்ளைகள் இருக்காங்க முதல் திருமணத்தில் அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். இந்த சூழ்நிலையில் இத்தனை நாள் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல நட்சத்திர ஜோடியாக வலம் வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில் தனக்கு ஒரு கஷ்டம்னு வந்தப்ப தன்னுடைய கணவர் உதவி பண்ணுறதை பார்த்துட்டு ரொம்பவே பெருமையாக பேசியிருக்கிறாங்க நடிகை ராதிகா சரத்குமார். இப்போ அவங்களுடைய காலில் பிளேட் வச்சுருக்காங்களாம். சின்னதாக தான் ஆப்ரேஷன் நடந்திருக்கு. இருந்தாலும் அவங்க கிட்டத்தட்ட ஒரு மாதங்களுக்கு மேலாக வீல் சேரில் தான் இருக்கணும். ரொம்ப அதிகமாக நடக்கக்கூடாது, ஸ்ட்ரெயின் பண்ணிக்கக்கூடாது, எழுந்து அவங்க நிற்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இப்போ அந்த விஷயத்தை சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்காங்க ராதிகா சரத்குமார். சீக்கிரமே அவங்களுடைய உடல்நிலை சரியாகணும் அப்படின்னு ரசிகர்கள் அதை பார்த்துட்டு அவங்களுக்கு ஆறுதலை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மருத்துவமனையில் சேர்த்தப்போ சரத்குமார் அவர்கள் தூங்காமல், ராதிகா அவர்கள் தூங்குனப்போ கூட காவலுக்காக உட்காந்துருந்தாராம். எப்போ என்ன ஆகும், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு கண்ணும் கருத்துமாக பார்த்துருக்கிறாரு. இதனால் ராதிகா அவர்கள் ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. எந்த ஒரு மனைவியாக இருந்தாலும் அப்படி தான் நினைப்பாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களுக்கு ஒரு ஷாக் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது என்னன்னா, d imman அவர்கள் போட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவு தான். பிரபலமாக இசையமைப்பாளராக எல்லோரிடமே பிரபலம் அடைஞ்சவர் தான் d imman. அவருடைய இசையில் நிறைய பாடல்கள் நம்மளுக்கு பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூழ்நிலையில் அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அவருடைய சமூக வலைதள பக்கம் யாராலையோ ஹேக் செய்யப்பட்டிருக்கான். அதனால் எனக்கு ஃபாலோயர்ஸ் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். நான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலிடத்துல கூகுளில் சொல்லி எனக்கு அதை அந்த வலைதள பக்கத்தில் சொல்லி நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், அவங்க சரி பண்ணுவாங்க. அது வரைக்கும் என்னோட இதுலேருந்து வந்துச்சுன்னா, என்னுடைய ஐடியிலேருந்து ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு தன்னுடைய ரசிகர்களுக்காக சொல்லியிருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் பிரபலமாக இருந்தாலும் எப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு பலரும் சொல்லி வராங்க. அதையும் தாண்டி எக்ஸ்தல பக்கத்தில் யார் தான் அப்படி பண்ணாங்கன்றது தெரியல அப்படின்னு d imman அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. என்னடா இது இவங்களுக்கே அப்படின்னா அப்போ சாதாரணமாக இருக்கிறவங்களாம் என்ன செய்யறது? இதே போல தான் ஏற்கனவே செந்தில் அவர்கள், மிர்ச்சி செந்தில் அவர்கள் சொல்லியிருந்தார். என்னுடைய நண்பனுடைய வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து எனக்கு பணம் வேணும்னு வந்திருந்தது, கொஞ்ச நேரத்துலேயே அது மாறிடுச்சு, அவசரமாக எப்பயும் கேட்காத கேட்குறாரு, நான் கொடுத்துட்டேன்னு அவர் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி இப்போது இமான் அவர்களினுடைய சோஷியல் மீடியாவை இப்போ ஹேக் செஞ்சுருக்கிறது ரொம்பவே சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.